வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? எல்லாம் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளாக பார்த்தீங்கன்னா லென்த் வீடியோ அதிகமாக போடுறதில்ல. ஏன்னா நம்ம மெயின் சேனலான டிஎஸ் ஆர்பிட் யூடியூப் சேனல் தான் நிறைய வீடியோ போட்டிருக்கிறேன். மேக்ஸிமம் மினி வீடியோ தான் போட்டிருக்கிறேன், சின்ன சின்ன வீடியோ தான் நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன். இருந்தாலும் இடையில இடையில போட பார்க்குறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம சேனல் இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான். நம்ம உடம்பு இளைக்கிறதுக்கான ஒரு சூப்பரான ஒரு வீடியோ தான். அதை வந்து நம்ம வந்து உடம்பு இளைக்கிறதுக்காக நம்ம ரெடி பண்ணிகிட்டு இருக்கிற உடம்பை பார்த்திங்கன்னா ரொம்ப நடக்க முடியறதில்ல, ரொம்ப பார்த்திங்கன்னா மூச்சு வாங்குது, ரொம்ப இது சிரமமாக இருக்குது. அதுக்கெல்லாம் என்ன பண்ணுறது, இப்படிலாம் இருக்கிறதுக்கு என்ன பண்ணலான்னு ஐடியா பண்ணி தான் கடைசியில் ஓகே நம்ம உடம்பு இதுக்கு மேலே இளைக்கலைன்னா நம்மளுக்கு சரிப்பட்டு வரா சொல்லி தான் இப்போ நம்ம உடம்பு இளைக்கிறதுக்கு ரெகுலராக பண்ணிகிட்ருக்கிறேன். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம வீட்டில் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி சாப்பாடு என்னென்னு பார்த்துடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு வந்து எப்படி உடம்பு இளைக்கிறோம், என்ன ஏதுங்கிறது எல்லாமே உங்களுக்கு விலாவரியாக சொல்கிறேன். நம்ம சேனல் டிஎஸ் ஆர்பிட் யூடியூப் சேனல் வந்துடும் பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உடம்பு இளைக்கிறது பற்றி சொல்கிறதுக்கான ஒரு வீடியோ தான் இன்றைக்கி. அதுக்கான நம்ம வீட்டில் என்ன சாப்பாடு, உடம்பு இளைக்கிறதுக்காக என்ன சாப்பாடு செஞ்சுருக்கிறோம், அதுக்காக தான் இந்த வீடியோ. வாங்க பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் தட்டி விட்ருங்க. மறக்காமல் உடம்பு இளைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா முதல்ல காலையில் ஏதாவது ஒரு சப்பாத்தி, இல்லை காலையில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஓட்ஸு, அப்புறம் இந்த ரவை உப்புமா, இந்த மாதிரி காலையில் சாப்பிட்டுக்குங்க. முடிஞ்ச அளவு அதெல்லாம் சத்தானதாக சாப்பிட பாருங்கள். ஏன்னா நம்ம சப்பாத்தி சாப்பிடக்கூடாது. சப்பாத்தியே சாப்பிட்டோம்னா உடம்புல சத்துலாம் போயிடும். ரவை சாப்பிட்லாம், சேமியா வந்து எண்ணெய் இல்லாமல் அளவாக சாப்பிடுங்க இந்த மாதிரி. அப்புறம் காலையில் முள்ளங்கி ஜூஸ் குடிக்கலாம், அப்புறம் அருகம்புல் ஜூஸ் குடிக்கலாம். லெமன் ஊற்றி அருகம்புல் ஜூஸ் குடிங்க. ரெண்டாவது இது வாழைத்தண்டு ஜூஸு. இந்த மாதிரி உங்களுக்கு உடம்பு குறைக்கிறதுக்கு அந்த ஜூஸோடு முடிச்சுக்கணும் சாப்பாடு, அதுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. அதான் ஜூஸ்லேயே சத்து வந்துடும். அப்புறம் வெந்தய ஜூஸு, இந்த மாதிரி ஏகப்பட்ட ஜூஸ் குடிக்கலாம். அதுலேயே நம்மளுக்கு சத்து கிடைக்கிற மாதிரி ஜூஸ் குடிங்க. ஆப்பிள் ஜூஸ் கூட குடிச்சிக்கலாம், போதும். அப்புறம் மதியானம் பாருங்கள், இந்த அளவு சாப்பாடு பாருங்கள். ஒரு வேளத்துக்கு இவ்வளோ சாப்பிடணும், ரொம்ப சாப்பிடக்கூடாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த கப்புனா இந்த கப்புக்குள்ளே தான் இருக்கணும். இதே பெரிய கப்பு தான், இதில் கொஞ்சமாக இருக்கணும். பார்த்துக்க, இந்த கப்பில் கொஞ்சம் தான் இருக்கணும் சாப்பாடு. இதில் ஒரு அரைவாசி இருந்தால் போதும். இந்த கப்பில் ஒரு அரைவாசி சாப்பாடு அளவு வச்சுக்கோங்க. இதே சின்ன கப்பை எடுத்துங்க, எடுத்து அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. அந்த அளவு சாப்பிடுங்க, உடம்பு குறைச்சிடலாம். அப்புறம் சாப்பாடு இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் மதியானத்துக்கு. இதுக்கு மேலே சாப்பாடு போட்டு சாப்பிடக்கூடாது. பாருங்க, இது இந்த அரை கப்பு அளவு இருக்கும், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஓகே, முதல் முதல்ல சாப்பிடும்போது கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கம்மி பண்ண முடியும். உடனே கம்மி பண்ண முடியாது, ஏன்னா பசி எடுக்க ஆரம்பிச்சிடும். முடிஞ்ச அளவு கம்மி பண்ணி கம்மி பண்ணி ஒரேடியாக பாதியாக கம்மி பண்ணிக்கோங்க. ஓகே, நம்ம சாப்பிட்றதோட பாதி கம்மி பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவு மதியானம் மட்டும் சாப்பாடு சாப்பிடுங்க. 3 வேளை சாப்பாடு சாப்பிட்றாதீங்க. நைட்டு வந்து ஏதாவது டிஃபன் ஏதாவது சாப்பிடுங்க. ஓகே, நைட்டுக்கு சப்பாத்தி இல்லை ஒரு கிரில்லு வாங்கி நல்லா கிரில்லு வந்து கொழுப்புலாம் ஏறி ஒரு ட்ரையாக இருக்கும். அந்த கிரில்லு வாங்கி சாப்பிட்லாம். அதில் பாதி கிரில் வாங்கி சாப்பிடுங்க. அப்புறம் சிக்கன் வந்து நல்லா ட்ரை பண்ணி ரோஸ்ட் மாதிரி பண்ணி சாப்பிட்லாம். சிக்கனும் சாப்பிட வேண்டியதுன்ட்டு இல்லை, ஆட்டுக்கறி சாப்பிடக்கூடாது. மேக்ஸிமம் கொழுப்பு ஐட்டம்லாம் அதிகம் சாப்பிடாதீங்க. உடம்புக்கு எண்ணெய் பலகாரம்லாம் அதிகம் சேர்த்திக்காதீங்க. கடை பலகாரத்தை விட்டுருங்க. டீயெல்லாம் தவிர்த்துருங்க. லெமன் டீ குடிங்க அதுக்கு பதிலாக. இந்த மாதிரி ஏகப்பட்டதுன்னா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இன்றைக்கி சாப்பாடு. கூட சைடிஷ் என்னென்னு பார்த்துட்டிங்கன்னா இங்கே பாருங்கள், முள்ளங்கி. இந்த முள்ளங்கி வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றி வறுத்துருக்கான்னு பார்த்தா நிறையா எண்ணெய் ஊற்றி வச்சுட்டாங்க, தெரியுதுங்களா? இதான் இன்றைக்கி சாப்பாடு. முள்ளங்கினா கொஞ்சம் நீர் சத்து உள்ள பொருள். அது சாப்பிட்டோம்னா கொஞ்சம் உடம்புல இருக்கிற நீர்லாம் இறங்குச்சுன்னா கொஞ்சம் உடம்பு பாடி கொஞ்சம் weight loss ஆகும். முள்ளங்கி ஜூஸ் குடிங்க. இந்த மாதிரி பொரியல் பண்ணி கூட சாப்பிடலாம், உடம்புக்கு ரொம்ப நல்லது. பொரியல் பண்ணும்போது கொஞ்சம் பெருங்காயம் போட்டுங்க, ஏன்னா அது கொஞ்சம் கேஸான பொருள். அன்றைக்கி சாப்பிட்டீங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சி செய்யுங்க. பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்திரிச்சிங்கன்னா ஒரு அரை மணி நேரமாவது உங்களால் முடிஞ்சால் ஒரு அரை மணி நேரமாவது உடல் பயிற்சி செய்யுங்க, எக்ஸசைஸ் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா யோகாசனம் பண்ணுங்கள். இன்னொரு அரை மணி நேரம் யோகாசனம் பண்ணுங்கள். யோகாசனம் பண்ணிங்கன்னா மன அமைதியாகும், உங்களுக்கு நல்ல ஒரு வைப்ரேட் கிடைக்கும் உடம்புல. அப்புறம் யோகாசனம் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா காலையில் வெறும் வயிற்றுல வந்து நீங்கள் எல்லாம் பண்ணுங்கள். நீங்கள் டீ வந்து காலையில் குடிச்சிட்டுலாம் எல்லாம் பண்ணக்கூடாது. வெறும் வயிற்றுல யோகாசனம் பண்ணுங்கள். எல்லாம் டாய்லெட்லாம் போயிட்டு வந்துட்டு நீங்கள் யோகாசனம் பண்ணி இது பண்ணுங்கள், எக்ஸசைஸ் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பார்த்துட்டிங்கன்னா நடங்க. பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் ஒரு 5 கிலோமீட்டர் நடங்க. முடிஞ்சால் 10 கிலோமீட்டருக்கு நடங்க. நடந்தீங்கன்னா உடம்பு ரொம்ப நல்லது. உங்கள் உடம்புல வந்து எவ்வளோ வெளியே வந்து அந்த வேர்வை வந்து வெளியே வருதோ அவ்வளோ வந்து உடம்புல இருக்கிற அந்த இதெல்லாம் வந்து வெளியே வந்துடும். நீர்லாம் வெளியே வந்துட்டாவே உடம்பு கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷு கிடைக்கிற ஃபீல் கிடைக்கும், ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ஃபீல் கிடைக்கும். அதனால் முடிஞ்ச அளவு எக்ஸசைஸ் பண்ணுங்கள், யோகாசனம் பண்ணுங்கள், நடங்க. உடம்பு வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிங்கன்னா தான் முடியும். நீங்கள் வந்து சும்மா நம்ம உடம்பை இளைக்கிறோன்னு சொல்லிவிட்டு நம்ம கரெக்டாக ஃபுட்டில் வந்து கரெக்டாக இருந்தோம்னா நம்ம உடம்பு வந்து குறையாது. நம்ம உடம்பு குறையாது, அப்படியே தான் இருப்போம். நம்ம வந்து என்ன தான் சாப்பிட்டாலுமே சாப்பிடாட்டியுமே நம்ம அப்படியே தான் இருப்போம். நீங்கள் உடம்புல வந்து மாற்றம் வேணும்னா எக்ஸசைஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி யோகாசனம் இதெல்லாம் பண்ணிங்கன்னா தான் உடம்பு வந்து கம்மி பண்ண முடியும். ஏன்னா அப்புறம் எப்படி நீங்கள் சாப்பிட்டே இருந்தீங்கன்னா எப்படி உடம்பு கம்மியாகும்? அப்படியே தான் இருக்கும். நீங்கள் வந்து கை கால் இப்படி வந்து அசைக்கும் போது தான் அந்த ஒடுக்கிற சைடில் இருக்கிற கொழுப்பு கிழுப்பு எல்லாம் கரைஞ்சி உடம்பு வந்து கரெக்டாக இருக்கும். முடிஞ்சால் நீங்கள் ஒரு ஜிம்மில் கூட ஜாயின் பண்ணலாம். அப்படி ஜிம்முக்கு போக முடியாதவங்க வீட்டில் யோகாசனம் பண்ணுங்கள். வீட்லேயே கையிலேயே அந்த எக்ஸசைஸ் பண்ணுற பொருட்கள் இல்லாமல் கையிலே எத்தனையோ பண்ணலாம். கையில் நின்றுட்டு பண்ணலாம், குமிஞ்சு பண்ணலாம், தண்டாயம் பண்ணலாம், நிறைய என்ன பண்ணலாம். தயவுசெய்து இந்த மாதிரி பண்ணுங்க. உணவு மட்டும் நம்பி உடம்பு இளைக்க வந்துடாதீங்க. ஓகே, அது சொல்லிக்கிறேன். லென்த் வீடியோ போகலான்னு பார்த்தோம். லென்த் வீடியோங்கிற சின்ன வீடியோ தான் வருது. பார்த்தீங்கன்னா இன்றைக்கி லென்த் வீடியோ போடல, மினிமம் மேக்ஸிமம் சின்ன வீடியோ தான் வந்திருக்குது. மேக்ஸிமம் பெரிய வீடியோ முடிஞ்சால் போடுறேன். நம்ம உடம்பு பற்றி குறைக்கிற வீடியோ வந்து மேக்ஸிமம் டிஎஸ் ஆர்பிட் யூடியூப் சேனலில் மேக்ஸிமம் சீக்கிரம் நான் போடுறேன், பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.